Chennai Marina கடற்கரையில் புதுப்பிக்கப்பட்டுள்ள அண்ணா நினைவிடம் மற்றும் கருணாநிதியின் புதிய நினைவிடத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். நினைவிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தில் இருந்து நமது செய்தியாளர் சுகந்தகுமார் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம். இத்துடன் இன்று செய்தி தொகுப்பும் நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள் News7 தமிழோடு.
நாம் தற்போது கலைஞர் நினைவிடத்துக்கு கீழ்த்தளத்தில் உள்ள கலைஞர் உலகம் என்ற அரங்கத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கு நாம் சென்று பார்க்கலாம் என்னென்ன மாதிரி ஏற்பாடுகள் இங்கு செய்திருக்கிறார்கள் என்று தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது கலைஞரின் உலகம் என்று கலைஞர் சிறு வயது முதல் பெரிய வயது வரை அவர் ஆட்சியில் கட்சியில் இணைந்தது, ஆட்சி பொறுப்பேற்றது, கழகத்தில் தொண்டாற்றியது முதற்கொண்டு அனைத்தும் இங்கு புகைப்படங்களாக காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதனைத்தான் நம்ம ஒளிப்பதிவாளர் இளவரசன் காட்டிக் கொண்டுள்ளார். குறிப்பாக கலைஞர் சிறு வயது முதல், அது கள்ளக்குடி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டது முதற்கொண்டு அனைத்தும் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த ரயிலுக்கு முன் அவர் வந்து நின்று கொண்டு மறியல் ஈடுபடுவது முதல் கொண்டு அவர் தொடங்கிய வாழ்க்கை தொடங்கிய சிறு வயது முதல் திருவாரூரில் படித்த பள்ளி வரை அனைத்துமே இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த அறை முழுவதும் கீழ்த்தளத்தில் 2 தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அறையாக கலைஞரின் சாதனைகளும் விளக்கங்களும் அவர் ஆற்றிய தொண்டுகளும் அனைத்தும் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழுக்கு அவர் ஆற்றிய தொண்டுகள், பொதுமக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு அனைவருக்கும் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்று 5 முறை ஆட்சி செய்து மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தார், எதனை செயல்முறைப்படுத்தினார், அனைத்தும் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. அதாவது தற்போது இந்த அறையில் பார்த்தால் கலைஞருடன் நின்று ஒரு புகைப்படம் எடுப்பது போன்றும், தொடுதிரை தொட்டால் கலைஞரை பற்றிய சாதனைகள் வருவது போன்றும் அனைத்தும் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இந்த அறைக்கு வந்தால் மிகவும் ஒரு அருமையான அனுபவம் கிடைக்கும் என்ற வகையிலே அனைத்தும் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த தளத்தில் 3 திரைகள் அமைக்கப்பட்டுள்ளது. 2 திரைகள் கலைஞருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து கூறும் வகையிலும், ஒரு திரை அதாவது ரயில் பெட்டியில் கலைஞருடன் நாம் பயணிப்பது போல, அதாவது கலைஞர் எவ்வாறு இங்கு வந்தார், என்னென்ன செய்தார் என்பது குறித்து ஆரம்பம் முதல், அதாவது திருவாரூர் முதல் அவர் சென்னை வரை என்னென்ன செய்தார் என்று ஒரு மிகப்பெரிய பிரமிப்பூட்டும் 7D முறையில் அந்த ரயில் பயணம் அமைந்திருக்கிறது. அந்த ரயிலில் பயணிக்கும் போது அதாவது சேலம், திருச்சி, கோயம்புத்தூரில் அவர் என்னென்ன சாதனை புரிந்தார், அங்கு என்னென்ன கொண்டு வந்தார், அனைத்தும் அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு நல்ல ஒரு முறையில் 7D திரையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரயில் பயணத்தில் நாம் பயணம் செய்தாலே போதும் ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். அதாவது வழியில் யானைகள் வருவது போலவும் அருவிகள் கொட்டுவது போன்ற பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மழைக்காலங்களில் தண்ணீர் வந்தாலும் இங்கு தண்ணீர் தேங்காத அளவிற்கு, தண்ணீர் வெளியேறும் அளவிற்கு சுவர்களும் அந்த வடிவமைப்பு அனைத்தும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொதுமக்களுக்கும் சரி, கட்சியின் தொண்டர்களுக்கும் சரி, அனைவருக்கும் இங்கு ஏற்றாற் போல கலைஞரின் சாதனைகள், அவர் ஆற்றிய தொண்டுகள் அனைத்தும் படிப்படியாக இங்கு நிறுவப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கலைஞர் முதலமைச்சர் பல்வேறு அரசியல் தலைவர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், அவர் ஆற்றிய தொண்டுகள் அனைத்துமே இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதாவது அவர் பெண்களுக்கு அளித்த சம உரிமை, நடத்திய போராட்டங்கள் அனைத்துமே இங்கு புகைப்படம் மூலமும் திரை மூலமும் பொதுமக்களுக்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த கீழ்த்தளத்தில் நாம் வந்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி முதல் 2.5 மணி நேரம் வரை பார்க்கும் அளவிற்கு கலைஞரின் சாதனைகள் இங்கு விளக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கீழ்த்தளத்தில் உள்ளே கலைஞர் உலகம் அருங்காட்சிக்கு உள்ளே வந்தால் அந்த ஆரம்பம் முதல் நெடுதூரம் வரை அனைத்துமே அவரின் புகைப்படங்களும் சாதனையும் விளக்க இருக்குமாறு அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடைசியாக நாம் சென்று முடியும் போது மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி என்று தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புகைப்படமும் கலைஞர் புகைப்படமும் இருக்கும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒளிப்பதிவாளர் இளவரசனுடன் செய்தியாளர் சுகந்தகுமார், News 7 Tamil, Chennai.